விஸ்வ பாரத் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கோவை மலுமிச்சம்பட்டியில் உள்ள கட்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு விஸ்வ பாரத் மக்கள் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் பாபுஜி சுவாமிகள் தலைமை வகித்தார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு கட்சியை எப்படி பலப்படுத்துவது என்பது குறித்தும் அவர்கள் எப்படி செயல்படுவது என்பது குறித்தும் அறிவுறுத்தப்பட்டது. வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தீவிரமாக கட்சி பணியாற்ற வேண்டும். அவரவர் பகுதிகளில் பொறுப்பாளர்கள் போட்டு விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இருக்கிற தங்க நகை பட்டறை, கிரில் பட்டறை, சிற்ப பட்டறை, பாத்திர பட்டறைகளில் உள்ளவர்களை எல்லாம் கட்சியில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. விஸ்வகர்மா சமுதாய குழந்தைகளுக்கு 3.5 இடஒதுக்கீடு வேண்டும். சிறு பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும். தங்க நகை தொழிலாளர்களை அரசு வேலையில் நியமனம் செய்ய வேண்டும். வீடில்லாமல் தொழில் நலிவடைந்துள்ள பெண்களுக்கு இடத்துடன் கூடிய சொந்த வீடு வேண்டும் என்றார். கூட்டத்தில் கட்சியின் தலைவர் வில்வராஜன், பொருளாளர் சிவராஜ், மகளிரணி செயலாளர் ராதாராஜன், சேலம் மாவட்ட தலைவர் முருகேசன், மாநில இளைஞரணி செயலாளர் பிரகாஷ்குமார், மாநில அமைப்பு செயலாளர்கள் தேனி முத்துக்குமார், கொடைக்கானல் சுதாகர், கோவை வரதராஜன், ஈரோடு மருதமுத்து, மண்டல பொறுப்பாளர் அன்னூர் பாலசுப்ரமணியம், மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் நாகராஜன், தேனி மாவட்ட தலைவர் ராமதாஸ், ஈரோடு மாவட்ட தலைவர் மாரிமுத்து, கோவை மாவட்ட தலைவர் குழந்தைவேல், கோவை மாநகர் செயலாளர் ரங்கராஜ், கோவை தெற்கு மாவட்ட தலைவர் லட்சுமணன் அசோகன், மதுக்கரை ஒன்றியம் மோகன்குமார் செல்வம், கோவை புறநகர் மாவட்ட செயலாளர் மதுக்கரை வாஞ்சிநாதன், பொள்ளாச்சி மகேஷ், கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தங்கவேல், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் முகுந்தன் மற்றும் கோபி, நம்பியூர், தேனி, மதுரை, கோவை உள்பட மாவட்டத்தின் ஒன்றிய செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விஸ்வ பாரத் மக்கள் கட்சி மாநில மாவட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் இன்று தேசிய செயலாளருடைய பொதுச் செயலாளருடைய அலுவலகத்தில் நடைபெற்றது. இன்று 2024ஆம் ஆண்டில் விஸ்வ பாரத் மக்கள் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கட்சியை எப்படி பலப்படுத்துவது என்பதற்காக வேண்டி அறிவுரைகளும் அவர்கள் செயல்படும் விதங்களை பற்றியும் இன்று அறிவுறுத்தப்பட்டது. மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தீவிரமாக கட்சி பணியாற்ற வேண்டும். அவரவர்கள் பகுதியிலே பொறுப்பாளர்கள் போட்டு விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இருக்கின்ற தச்சு பட்டறை, கொள்ளு வேலை, இரும்பு வேலை பட்டறை, கிரில் பட்டறை மற்றும் மெக்கானிக்கல் பட்டறை, வண்டி பாடி பில்டர் பட்டறை, மற்றும் கல்லு வேலை செய்கின்ற சிற்ப பட்டறைகள், கண்ணார் வேலை செய்கின்ற பாத்திர வேலை செய்கின்ற பட்டறைகள், தங்க நகை வேலை செய்கின்ற பட்டறைகள், இவர்களுக்கெல்லாம் சென்று அவர்களையெல்லாம் கட்சியினுடைய உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. விஸ்வபாரத மக்கள் கட்சியினுடைய லட்சியம், கொள்கையே விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு 3.5 இடஒதுக்கீடை பெற்றுத் தருவதுதான். ஏண்டா அரசியலிலே நாங்கள் வந்ததுக்கு காரணமே எங்கள் விஸ்வகர்மா சமுதாய குழந்தைகள் இனிமேல் அரசு வேலையில் இருக்க வேண்டும். இரண்டாவது, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயரிலே சொந்த இடத்துடன் கூடிய வீடு வேண்டும். நாங்கள் கேட்ட கோரிக்கை தமிழக அரசு இன்று பதிலளித்துள்ளது. மூன்றாவது, விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய ஐந்தொழில் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும். அந்த கேள்விக்கு இன்றைக்கி பதில் கேட்டிருக்காங்க, நாங்கள் கொடுத்துருக்கோம். தமிழக அரசுக்கிட்ட நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம், கோரிக்கை வச்சுருக்கோம். நான்காவது எங்களுடைய கோரிக்கை, கூட்டுறவு வங்கிகளிலே விஸ்வகர்மா சமுதாய மக்களை மட்டும்தான் தங்க நகை பரிசோதகராக நியமிக்க வேண்டும். ஐந்தாவது கோரிக்கை, தமிழகமெங்கும் இருக்கின்ற கோவில்களிலே அறங்காவலராக, தேர் பராமரிப்பாளராக, சிலை பராமரிப்பாளராக, உலோகச் சிலைகள் பராமரிப்பாளராக விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும்தான் நியமிக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் தான் கோயிலை கட்டணும். நாங்கள் எப்படி இருக்கிறோம்? விஸ்வகர்மா சமுதாயம் என்பது இரும்பெடுத்தால் வேல் செஞ்சது, வாள் செஞ்சது, மரம் எடுத்து தேர் செஞ்சோ வீட்டை கட்டணும், பூமியை தோண்டி உலோகமாக இருந்து பித்தாளை எடுத்து பாத்திரம் செஞ்சோம், இன்றைக்கி பல்வேறு கருவிகளை உருவாக்கியிருக்கோம். கல் எடுத்து சிலை செஞ்சு கடவுளை உருவாக்கணும், தங்கம் எடுத்து இன்றைக்கி பல ஆபரணங்களை செஞ்சு தாலி உருவாக்கணும். இப்பேற்பட்ட எங்கள் சமூகம் இன்று பல்வேறு விதமான இடையூறுக்கு ஆளாகியுள்ளது. அந்த சமூகத்தினுடைய இடையூறுகள் இன்று களைய வேண்டும் என்றால் விஸ்வ பாரத் மக்கள் கட்சி அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களும் உறுப்பினராகுங்கள். அனைவரும் உறுப்பினராகணும். இந்த கட்சியில் அனைவருக்கும் பொறுப்புகள் வழங்கப்படுகின்றது. அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கும் ஒரே பாதுகாப்பான கட்சி விஸ்வ பாரத் மக்கள் கட்சி மட்டும்தான். ஏனென்றால் இங்கே நேர்மையாக இந்த விஸ்வகர்மா சமுதாய மக்கள் உழைக்க வேண்டும் என்ற சிந்தனையுள்ள மாநில மாவட்ட நிர்வாகிகளை நியமித்துள்ளேன். இங்கே ஒரே ஒரு சிந்தனை தான் எல்லாத்துக்கும், இந்த சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வரணுன்ட்டு. இந்த சிந்தனையுடைய இந்த கட்சியில் அனைவரும் இணைய வேண்டும் என்று மாநில மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக தேசிய பொதுச் செயலாளர் நமது மதிப்புக்குரிய நிறுவன தலைவர் வில்வராஜன் அவர்கள், பொருளாளர் சிவராஜன் அவர்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.